அன்பார்ந்தவர்களே, எப்படி இருக்கீங்க? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பல பேர் வட்டிக்கு வாங்குறது, இந்த வட்டியுடைய விஷயத்துல மூழ்கி பலர் கடனாளியா ஆகுறாங்க அப்படின்னு சொல்றதை விட பலர் உயிர் போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுது. இந்த ஒரு விஷயத்தை தடுப்பதற்காகவே தான் என்ன பண்ணாங்க, இஸ்லாமிய சட்டத்துல வந்து வட்டிங்கிற ஒரு விஷயத்துல வாங்குபவராக இருக்கட்டும், இல்ல கொடுப்பவராக இருக்கட்டும், இல்ல அது சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் சரி, அவருடைய இருப்பிடம் நரகமாக இருக்கட்டும் என்ற நபிகளுடைய பொன்மொழிகள் இருக்கு. இது இல்லாம நம்முடைய சமுதாயத்தை பொறுத்தவரை மக்களுக்கு இந்த வட்டி இல்லாத கடன் ஒவ்வொரு விஷயத்திலையும் மக்களுடைய விஷயத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கணும், அவங்களுடைய விஷயங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்லாமிய சட்டங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்தியால இந்த இஸ்லாமிக் பேங்கிங் அப்படின்னு பார்த்தோம்னா கேரளால ஒரு சில இடத்துல இருக்கு. அதே இது நம்ம தமிழ்நாட்டுல வர்றதா இருந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா, வட்டிங்கிற ஒரு விஷயம் குறையக்கூடியது மட்டும் இல்லை, பல குடும்பங்கள் நல்லா வாழக்கூடியதா இருக்கும். கஷ்டம் இல்லாமல், நஷ்டம் இல்லாமல், கடனாளியா இல்லாமல் பலர் சந்தோஷமா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த வட்டி இல்லா கடனுடைய விஷயத்தை பத்தி, இந்த இஸ்லாமிக் பேங்கிங்கை பத்தி உங்களுடைய அபிப்பிராயங்களை கொஞ்சம் பகிர்ந்தா நல்லா இருக்கும்.